இப்போ தான் நம்ம கடைக்கு வஞ்சரம் வந்திருக்கு பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. எல்லாமே ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி வேறு லெவலாக இருக்குது. அது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வறுத்து சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்தது நண்டு. இன்றைக்கி நண்டெல்லாம் பெண் நண்டும் நிறைய வந்திருக்கு, ஆண் நண்டு கம்மியாக வந்திருக்கு. முரட்டு நண்டாகவும் இருக்குது, சின்ன நண்டாகவும் இருக்குங்க. எல்லாமே ராமேஸ்வரம் நண்டு. அடுத்தது குதுப்பு. அன்னைக்கு எல்லோரும் வாங்கிட்டு போன எல்லோரும் திரும்பியும் இன்றைக்கி கேட்டதுனால இது குழம்பு உரல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அடுத்தது வெள்ளைக்கிழங்கு, கொஞ்சமாக வெள்ளைக்கிழங்கு வந்திருக்குங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது ஐவாவல்ங்க. ஐவாவல் எல்லாமே அரை கிலோ நானூற்றம்பது முந்நூற்றம்பது அந்த மாதிரிங்க. கொஞ்சமாக வெள்ளை வாவல் அதெல்லாம் நூறு கிராம் சைஸு. ஐவாவல்லாம் நல்ல பெரிய வாவல். இந்த வாவல் வறுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அடுத்தது மடவா. நம்மளுக்கு ம சின்னதெல்லாம் மடவா, பெருசாக இருக்கிறதெல்லாம் ஸ்ரேயாங்க. இது ரேராக தான் நம்மளுக்கு கிடைக்கும். குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. விலை கம்மின்னு யோசிக்காதீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரிஜினல் கடல் கொடுவாங்க. ரெண்டே ரெண்டு கலிங்க முரல், ரொம்ப நாளாச்சு கலிங்க முரல் பார்த்து. அடுத்தது வெள்ளறால். இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். சின்ன இறால் ருசி அதிகங்க.